மாற்றங்கள் அப்பனேதானாகும். தங்கம் மலை மேல் அப்பனே நானும் நான் எடுத்தேண்டா பிரம்மகிரிங்க அருளால் வளர்ந்தவனும் அருள் புரிஞ்சோதேசியனும் திருளை கொள்ளைகள் தானாக திருட்டு பேரட்டாக கூத்துங்கொலை நடக்க அப்பனே நாட்டிலையும் அருளால் வளர்ந்தவனும் அருள் புரிஞ்சோதேசியனும்.
அவ்வளோதான், சொல்லியாச்சு.
வடநாடுகள நாடே வகு சேதம் தானாகும். அடங்கப்ப நேரானு கங்கா பூமியாதரும் மாடாங் வடநாடுகள பூமியாதரும் மாடா மீறி என்றார் எரியும் பொன்றாம.
மறுபடியும் ஏறுவாருன்னு நினைக்கிறேங்க. ஆமாம், மூணாவது போடுங்க.
சம்பா வேலை இந்தம்பி அப்பனே நாட்டிலையும் தக்காளி நல் வேளவு மேலை கிடைக்கும். வீர்மா வேழும் முறை வீர்மகிரி வெண்டுதனும் வரண்டு வேடர் நிறையி வரட்டும் ஆடும் பால் சொரியங்க என்ற கோதிம்பீதம் வேளையும் குன்னும் மலை சொல்லி வரன் கருங்கண்ணி விளவாக அப்பனே நாட்டிலையும் என்றார் எரியும் பிரம்மகிரி ஆனந்த வேல் முருகங்க என்ற வீர்மகிரி வண்டுதனும் அப்பனேரானு கங்கங்கனவரையும் தங்காக்கங் அருள் புரிஞ்சோதேசியனும் இறங்கு ரெண்டாகிடையும்.
தண்ணி விடுங்க.
கிளம்பு, கிளம்பு, பார்த்து போயிட்டு வாங்க. போயிட்டு ஃபோன் பண்ணுங்கடா.
போயிட்டு குரூப்பில் மெசேஜ் போடுங்க.
போயிட்டு. ஆமாங்க, இவர் தான் இன்டர்நேஷ்னல் டான்ஸர்.
பாய் பாய்.
அவ்வளோதான் நினைக்கிறேங்க.
நாட்டிலையும் நல்ல மேகம் தானே இறங்கும் வீருமைய பண்டுதனும் இந்த வீருமாவே முறை அப்பனே ராணுகங்கா அம்மா வெள்ளாமை மேலையும் அவரவர் பாவங்கள் புண்ணியங்கள் அப்பனே நாட்டிலையும் கருங்கண்ணி வேளவாதே மலை இந்த மாதே முத்தி
காரே வந்துட்டார். 3 மணி ஆகிப்போச்சு.
ரசவாளிதம் விளையும் அப்பனே நானுமை வாழைதானாகிய வாழைகள் நல்லவரே அப்பனே தம்பி விலையுமே கிடைக்கும். ஆன காத்துக்கு அம்பாரியே கருமலை இந்த போதே அந்த விருமா விருமகிரி வண்டு இந்த அரியையும் பெருமகிரி ஐயரையும் பெருமகிரி ஆனந்த முருகாங்க. இந்த ஆண்டுங்க அப்பா மாட்டுகளுக்கு நால்கால் பொருளுக்கு நம்ம தொந்தரவு தானும் இல்லை, நல்லாவே தான் இருக்கே நாட்டிலையும் பஞ்சாங்கம். ஆனா மனிதருக்கும் துன்பமாக மலவேடா சீமிக கண்டறிஞ்சும் திருங்கள் கருமலையும் பெருமகிரி இந்த ஐயரியும் பெருமகிரி ஆனந்த முருகாதுகளுக்கே பயமாக கொலையே கொள்ளையே கொலை நடக்க கொற்றவ சொல்லிக்கிட்டன் இந்த விருமா வெளுமா விருமகிரி வந்து இந்த அரசாங்கம் தான் நடக்க
சரி போகலாங்க.